சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். ஆண்டவர் இயேசுவின் அன்பின் கட்டளையை விரைந்து நிறைவேற்றுவோம். கிராமங்கள் பட்டணம் தேடியே சென்று வேத வசனம் விதைப்போம். ஆண்டவர் இயேசுவின் அன்பின் கட்டளையை விரைந்து நிறைவேற்றுவோம். கிராமங்கள் பட்டணம் தேடியே சென்று வேத வசனம் விதைப்போம். சுவிசேஷம் என் மூச்சு, அதுவே என் முதல் கடமை. சுவிசேஷம் என் மூச்சு, அதுவே என் முதல் கடமை. சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய நற்செய்தியை, இயேசு என்கிற நற்செய்தியை உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த இறுதி கட்டளை. அது அன்பின் கட்டளை கூட. அதற்காகவே நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறோம். இந்த உணர்வோடு கூட ஒவ்வொரு கிறிஸ்தவ சகோதரனும் சகோதரியும் இருப்போம் என்றால் தேசம் அதிசீக்கிரத்திலே சுவிசேஷ மயத்தினாலே நிரம்பும். ஆனால் அழைப்புக்கு அசட்டை பண்ணி கொடுக்கப்பட்ட பொறுப்பை நான் உதறி தள்ளும் பொழுது அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுடைய எண்ணிக்கை கோடி கோடியாய் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த பாரத்தோடு கூட பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதுகிற காரியங்கள் அநேகம் உண்டு. அதைத்தான் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சுவிசேஷம் அறிவிப்பதை குறித்து சொல்வதற்கு சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிற பவுலடியார் அந்த சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை கனப்படுத்த வேண்டும் என்பதை கொரிந்து சபைக்கு 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் மூலமாக கற்றுத்தருகிறார் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அநேக உதாரணங்களை சொல்லி ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்களை தாங்க வேண்டும், ஜெபத்தால் தாங்க வேண்டும், பொருளால் தாங்க வேண்டும், அன்பினால் தாங்க வேண்டும் என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுத்தருகிறார். அதிலே ஏற்கனவே நாம் தியானித்தபடி 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 9, 10, 11 போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்று மோசேயின் பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே, தேவன் மாடுகளுக்காக கவலைப்படுகிறாரா, கவலையாக இருக்கிறாரா? இல்லையேங்கிறார். மாடுகள் நிச்சயமாக இதை படிக்க போகிறதில்லை, ஆனால் மனிதர்களுக்காக எழுதப்பட்டது தான் இது என்பதை சொல்லிவிட்டு 10வது வசனத்தில் சொல்கிறாரு, நமக்காகத்தான் இதை சொல்லுகிறாரோ? உழுகிறவன் நம்பிக்கையோடு உழவும், போரடிக்கிறவன் தான் நம்புகிற பங்கு அடைவான் என்கிற நம்பிக்கையோடு கூட போரடிக்கவும் வேண்டியதாக இருக்கிறதே. ஆகையால் இது நமக்காகவே எழுதியிருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைத்திருக்க உங்கள் சரீர நன்மைகளை அறுத்தால் அது பெரிய காரியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எல்லாமே கேள்விதான், பதில் சொல்ல வேண்டியவன் நம்ம தான். ஒரு மாடானது ஒரு நிலத்தை ஒரு விவசாயிக்கு எந்த அளவிற்கு அது பயன்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக இயந்திரங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் ஆரம்ப நாட்களிலே, அந்த நாட்களிலே நிலத்தை பண்படுத்துவதிலிருந்து, விதைகளை விதைப்பதற்கான உழுவதிலிருந்து, விதைத்து அறுவடை செய்வதற்கு என்று சொல்லி ஒரு விவசாயியோடு கூட மிகுந்த உதவிகரமாக இருக்கிறது மாடுகள். அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது மிக திரளான விளைச்சல் கிடக்கு, உணவு கிடக்கு. ஆனால் பசியோடு கூட அந்த போரடிக்கிற மாட்டின் வாயை கட்டிட்டு போரடிச்சிட்டு அதை சும்மாவே அப்படியே வாயை கட்டிட்டு விட்டுட்டேன்னா அது எவ்வளோ கொடுமையான ஒரு காரியம்.
விதைப்பதிலிருந்து, நிலத்தை உழுவதிலிருந்து, பயிர் விளைவதிலிருந்து, அறுவடை செய்வதிலிருந்து உதவி செய்கின்ற அந்த மாட்டுக்கு வாயை கட்டிட்டு அதுக்கு சாப்பாடு போடலைன்னா அது கொடூரமான ஒரு காரியங்கிறத கற்றுத்தருகிறார். அப்படித்தான் சுவிசேஷத்தை விதைத்தது, கொரிந்து சபையில் சுவிசேஷத்தை விதைத்தது மட்டுமல்ல, அறுவடையும் செய்த பவுலடியார் சொல்கிறாரு, ஊழியர்களுக்கு கொடுப்பதிலே குறைவுபட்டு விடாதீர்கள். ஆவிக்குரிய நன்மையை உங்களுக்கு விதைச்சிருக்காங்களே, ஜீவனுக்குரிய ஒரு நன்மை விதைச்சிருக்கிறாங்களே, உங்களுடைய சரீரத்தின் நன்மைகளில் கொஞ்சத்தை ஷேர் பண்ணால் நீங்கள் குறைஞ்சு போக மாட்டீங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தான் பெறுவீங்க. இன்றைக்கி ஆசையோடு உலகத்தின் காரியங்களை தேடுகிறோம், சேமித்து வைக்கிறோம். பல நூறு ஆண்டுகள் இங்கே தங்குவது போல நினைத்து கொண்டு காலங்காலமாக இங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு ஒரு நினைவோடு கூட அநேக காரியங்களை சேகரித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, சேகரிங்க, ஆனால் ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்களுக்கு உங்களுடைய சரீரத்தின் நன்மைகளை கொடுப்பதிலே முதன்மையாயிருங்கள், நேரங்களை கொடுப்பதிலே முதன்மையாயிருங்கள், அவர்களுக்காய் ஜெபிப்பதிலே முதன்மையாயிருங்கள், முதன்மையான நேரத்தை கொடுங்க. அதே போல் அவருடைய தேவைகளை, சரீர பிரகாரமான நன்மைகளை சந்திப்பதிலும் முதன்மையானதை கொடுங்கிறார் சொல்லி நமக்கு கற்றுத்தருகிறார். கொடுத்து ஒருவரும் இழந்து போனதே கிடையாது. ஆமாம், இதுவரையும் கொடுத்து ஏன்னா எல்லாம் நஷ்டப்பட்டேன்னு சொல்லி, ஊழியத்துக்கு கொடுத்து நஷ்டப்பட்டேன்னு சொன்னவங்க யாருமே இன்றைக்கி இல்லை. அப்படி இருந்து சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க தவறான ஒரு எண்ணத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஆண்டவருக்கென்று ஒரு பங்கு எடுத்து வைக்கும் பொழுது ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தாலும் அதற்கு பிரதிபலனை ஆண்டவர் தருவார் என்பது தான் நிச்சயம். ஆகையாலே ஊழியத்திற்கு நம்மளால், எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இருந்தார். கையில் வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருக்கும். கையில் அதிகமான காசு இல்லாட்டா கூட ஊழியத்துக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உடைய அருமையான சகோதரன் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் எடுத்து கொள்ளப்பட்டுட்டார். அவர் எனக்கு இன்றைக்கும் ஒரு முன்மாதிரியாக இருப்பார். பெரிய ஒரு பின்னணியம் உள்ள ஒரு சகோதரன் அல்ல, ஆனாலும் ஆண்டவருக்கு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய இதில் பெஸ்ட்டை கொடுக்குற அந்த சகோதரனை போல கொரிந்து சபைக்கு அன்றைக்கு சொல்லப்பட்டது போல் இன்றைக்கு எனக்கும் அது ஒரு எச்சரிப்பு. நமக்கு ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங் கொடுத்தவங்களுக்கு மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்கை கொடுக்கறது நம்முடைய கடமை. அதை தாராளமாக செய்வோம். வருத்தத்தோடு செய்ய வேணாம், கஷ்டத்தோடு செய்ய வேணாம், மனப்பூர்வமாக செய்வோம். அதற்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.